Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்குறீங்களா? ஏபிசி மால்ட் தாங்க. A for apple, B for beetroot, C for carrot. இதுதான் இதோட கான்செப்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இது மூணுத்தையும் நம்ம வந்து ஈக்குவல் ரேஷியோவில் நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாமே வந்து நான் துருவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த ஏபிசி மால்ட் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்தி. குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாருமே வந்து இது விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா. இது மூணுத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு கடாயில் நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அந்த கலர் எவ்வளோ சூப்பராக லவ்லியான கலரு, ரொம்ப சூப்பராக இருந்தது. அரைக்கும் போதே எனக்கு அப்படியே ஆசையாக இருந்தது. லிப்ஸ்லலாம் வச்சு நாங்கள் வந்து லிப் பாம் மாதிரி அப்படி பீட்ரூட்டை வந்து போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் இது மூணுத்தையும் நம்ம வந்து சேர்த்து அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காம இதை வந்து அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப முக்கியம். தண்ணி சேர்க்காம அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுலேயே நமக்கு ஜூஸ் இருக்கும், நிறையாவே இருக்கும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப லிக்விட் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப வெடிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு இதுக்கே வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. தெறிக்கும்ல அந்த மாதிரி கையில் முகத்துலலாம் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் சேஃபாக பார்த்து பண்ணுங்கள். அந்த மாதிரி கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து அடி பிடிக்க விட்டுட்டிங்கன்னா அப்புறம் இந்த ரெசிபி ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆகிடும். அதனால் நீங்கள் கை விடாமல் கிண்டிக்கோங்க. நாட்டு சக்கரை வந்து தேவையான அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் முந்திரி, பாதாம், பிஸ்தா வேணும்னா சேர்த்துக்கோங்க, எனக்கு வேண்டாம். அதனால் வந்து நான் காடமம் அது கூட சேர்த்து இதை மூணும் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு வந்து தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். சிலர் வந்து ஒயிட் சுகர் கூட யூஸ் பண்ணுவீங்க, உங்களுக்கு வேணும்னா அந்த மாதிரி. ஆனால் நாட்டு சர்க்கரை வந்து அயன் கண்டென்ட் அதிகன்றதுனால நம்ம கால்சியம் அயன் இதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது வந்து பெரியவங்க வந்து ரொம்ப பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம். எப்படின்னா நம்ம வந்து இப்போது ஃபேஸு ஃபேஸு நம்ம ஸ்கின் வந்து கேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரிலாம் இது குடிச்சிங்க, ஏபிசி மால்ட் தொடர்ந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்படியே நல்ல ஒரு பிங்கிஷான அப்படியே ஒயிட் கலர் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். நல்லா கொஞ்சம் கலர் இம்ப்ரூவ் ஆகுவீங்க கண்டிப்பாக. ஏன்னா இது மூணுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் கேருக்கு தான் வந்து யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான் இது. ஸோ நமக்கு உடம்புக்கும் நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கலர் அப்படியே ஒரு டார்க் சாக்லேட் கலர் வந்துருச்சு பாருங்கள். இது நீங்கள் மெயினான விஷயமே இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கலந்து விடுறது தான். நல்லா நீங்கள் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கேப் விடாமல். கொஞ்சம் கேப் விட்டாலும் அது அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா நம்ம வந்து அந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஹார்லிக்ஸ், பூஸ்ட் அந்த மாதிரி போன்விட்டா தேவையில்லாத கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணி கொடுக்குற சில சில ப்ராடக்ட்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டிலே நம்ம கண் எதிர்க்கே வந்து நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் எதுவுமே இருக்காதுங்க. ஏன்னா நம்ம இப்போ நிறைய வீடியோஸில் கூட பார்க்குறோம், நிறைய விஷயம் பார்க்குறோம். எல்லா ப்ராடக்ட்லையுமே வந்து கெமிக்கல் ஆட் பண்ணாமல் வந்து வர்றதே கிடையாது. இப்போது எல்லாமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் மட்டும்தான் அது நல்லது இது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு எதுன்னு தெரியாது. நம்ம அவங்க அங்கே ப்ரிப்பேர் பண்ணுற இடத்துல போய் நம்ம ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. ஸோ அதெல்லாம் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்காதீங்க. நான் தானியாவுக்கு வந்து பார்த்து பார்த்து செய்வேன். பிஸ்கெட் கொடுக்கக்கூடாது, கேக் கொடுக்கக்கூடாது, அவளுக்கு வந்து ஒத்துக்காது அப்படி சொல்லிட்டு. ஆனால் அவளுக்கு எப்படி பார்த்து பார்த்து கொடுத்தாலும் அவளுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருக்கும் பாப்பாவுக்கு. ஏன்னா அவளுக்கு வந்து அந்த ஒரு இம்யூனிட்டி பவரே அவளுக்கு இல்லை. ஸோ அவளுக்கு குழந்தையிலேருந்தே அவளுக்கு அந்த தாய்ப்பால் கிடைக்கல அவளுக்கு. அதனால் அதனாலயா என்னன்னு தெரில. ஆனால் அவளுக்கு எப்பவுமே உடம்பு சரியில்லாமல் ஒரு மாதிரி வீக்காக தான் இருப்பாள். அதனால தான் நான் அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்பேன் அவளுக்கு. முக்கியமாக பாப்பாக்காக தான் செய்கிறேன் நான். இதை வந்து நம்ம இது ஒரு ட்ரை ஆகிடும் நல்லா. நம்ம வந்து அதை வந்து கிண்டி கொடுக்க கிண்டி கொடுக்க உங்களுக்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இது ஒரு பவுடர் ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து க மாற்றி பவுட்ரு பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் அரைச்சி வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் பாதாம்லாம் வந்து சரியாக அரைப்படலை, அதில் சேர்த்தது அந்த பவுட்ரை சேர்த்துருக்கேன் இப்போது. ஆனால் அந்த பாதாமோடைய இது சிலது வந்து அரைப்படாமல் இருக்குது. அது வந்து நம்ம லாஸ்ட்டாக அரைப்போம் இல்லையா, ட்ரை ஆனதுக்கப்புறம் அரைப்போம் பாருங்கள், அதில் வந்து அது எல்லாமே வந்து அரைப்பட்டுடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் கரெக்டான ஒரு பதம் கிடையாது. இன்னுமே நம்ம வந்து சிம் பண்ணிவிட்டு அனல் குறைச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது ஒரு பெரிய ப்ராசஸ் தான். ஆனால் வந்து ஒன் ஒன் டைம் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அது நீங்கள் நல்லா வந்து ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சிங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்தில் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் அதை அரைச்சி எடுத்தேன் இல்லையா, அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு நான் மில்க்கு ஊற்றி நான் கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சூப்பராக குழந்தைங்க குடிப்பாங்க. கண்டிப்பாக அந்த மற்ற ட்ரிங்க் ஐட்டம்ஸ் அந்த இதெல்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. குழந்தைங்களுக்கு அந்த ஹார்லிக்ஸ், பூஸ்ட் இதெல்லாம் விட இதுதான் ரொம்ப பெஸ்ட்டுங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை குடித்தாங்க.
நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக தான் சூப்பராக இருந்தது. எதுவுமே அந்த பீட்ரூட் வாசனையோ அந்த கேரட் வாசனையோ எதுவுமே வரல. இது ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க் மாதிரி தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சூப்பராக டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் அதை வந்து எல்லாத்தையுமே அரைச்சி இந்த மாதிரி வந்து கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன் பாருங்கள். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நமக்கு மாத கணக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.